சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்க வந்து தாவேக்கால இணைஞ்சிட்டீங்க. தாவேக்கால என்ன ஒரு தனித்துவத்தை நீங்க பாக்குறீங்க?
தாவேக்காவே ஒரு தனித்துவம் என்பதிலே நான் இன்று சொல்லவில்லை, அன்றே பெரியார் கூறியிருக்கிறார் திட்டவட்டமாக. ஆம், நாளை யார் வேண்டுமானாலும் வருவார்கள், அவர்களை நீங்கள் ஆதரியுங்கள் என்று அன்றே பெரியார் என்னிடம் கூறியிருந்தார். அதைத்தான் இன்று நான் உற்று நோக்கி ஒரு வார காலம் என்னை நானே ஆயத்தமாக்கி கொண்டு, என்னை நானே தயாரித்து கொண்டு இன்று நான் இந்த கட்சியிலே சேர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு முழு காரணம் ஐயு போ போன்ற முக்கிய தலைவர்களை நான் வழங்குவதாக இன்று நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் போன்றவர்கள்லாம் எனக்கு ஒரு அன்றே ஒரு வழிகாட்டியாக நின்று சொன்னார்கள், எதிர்காலத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் இருக்கிறது என்று. அதை நான் இன்று திட்டவட்டமாக தேர்வு செய்திருக்கிறேன். அதுதான் ஆச்சரியக்குறி வெற்றி கழகம். அது ஒரு தனித்துவமான கட்சி என்பதிலே நான் எந்த மாற்றமும் இல்லாமல் சொல்வேன்.
சார், நான் தெளிவா கேட்கிறேன், உங்களுக்கு கூச்சமே இல்லையா சார்?
கூச்சம் அச்சம் இல்லாமல் வாழ்பவனே மனிதன் என்று காரல் மார்க்ஸ் கூறியிருக்கிறார். அதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன்.
சரி சார், ஏடிஎம்கேல ரொம்ப நாளா நீங்க வந்து சர்வே பண்ணி வந்துட்டு இருந்தீங்க. இப்ப தாவேக்காக்கு மாறிய காரணம் என்ன?
நான் அன்று அந்த கட்சியிலே பயணித்த போது அந்த கட்சியினுடைய கொள்கைகளை, அந்த கட்சியினுடைய கோட்பாட்டுகளை, அந்த கட்சியினுடைய லட்சியங்களை நான் உட்கொண்டதினாலேயே அன்று எனக்கு இனோவா காரை ஜெயலலிதா அம்மையார் வழங்கினார்.
ஆமா
அதனால் எனக்கு இனோவா சம்பத் என்று கூட பெயர்கள் வைந்திருந்தது. இன்று ஏன் இவர்கள் என்னை 50 லட்சம் ரூபாய் சம்பத் என்று கூறுகிறார்கள் என்பது எனக்கு வியப்பாக இல்லை. ஏனென்றால் அதற்கான முழு காரணம் உண்மை என்பது என்னவென்று எல்லாருக்கும் தெரியும். இன்று நான் இந்த பாதையிலே தேர்வு செய்திருக்கிறேன் என்றால் அதற்கு முழு காரணம் தளபதி vijay அவர்கள், புரட்சியாளர் vijay அவர்கள், ஒரு போராளியான vijay அவர்கள், ஆளுங்கட்சியான மாநில மற்றும் மத்திய ஆளுங்கட்சிகளை சரிக்கு சமமாக எதிர்க்கிறார் என்பதிலே எந்த கருத்தும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் சரியாக தேர்வு செய்து சரியாக அடிக்கிறார். ஒரு காலத்திலே நான் அவரை தற்குறி, அறிவில்லாதவர், மோசமானவர், சுயநினைவில்லாதவர் என்று கூறியிருக்கலாம். இன்று நானும் அந்த இடத்தில் இருந்தால்தான் பிழைக்க முடியும் என்று நான் உற்று நோக்கியதாலேயே இன்று நான் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன்.
சார், நான் என்ன கேட்கறேன்னா, ரெண்டு பேரையும் சரிசமமா அடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, கூச்சமே இல்லாம பொய் சொல்றீங்க சார். உங்களுக்கு கூச்சமே இல்லையா?
மீண்டும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
அச்சம் என்பது மடமையடா என்று அன்று எழுதியிருப்பார். கூச்சம் என்பது குடமையடா என்று நான் எழுதுவேன். கூச்சம் ஒரு மனிதனை கொன்றுவிடும், கூச்சம் ஒரு மனிதனை அழித்துவிடும். அதனால் கூச்சத்தை வெளியிட்டு விட்டால் இன்று நான் நன்றாக இருக்கிறேன் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி, டிஎம்கேவே பிஜேபியும் ஒன்னா அடிக்கிறாருன்னு சொல்றீங்க. இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் பிஜேபி கூட கூட்டணி போறதா வந்து நிறைய பேச்சு வந்து வெளில வந்துட்டு இருந்துச்சு. இவர் அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே எடுக்கல, அந்த மாதிரியான ஒரு இது எதுவுமே சாயலையே, அதை பத்தி எப்படி தான் நினைக்கிறீங்க?
பயம் என்று நான் ஓப்பனாக சொல்ல முடியாது. எனக்கு அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
ம்.
அவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர். கரிஸ்மாட்டிக் லீடர் என்றால் அவர் உலக தலைவர்களே எதிர்க்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு புரட்சியாளராக vijay கண்ணிலே தெரிகிறார்.
யாரு இவரு?
எஸ்.
சரி.
அது மட்டுமல்ல, நாளை ஏலியன்கள் போன்றவர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தாலோ இல்லை பூமியை சுற்றி வளைத்து ஏதோ ஒரு தாக்குதல் நடத்தினாலோ இவர் ஒற்றையாளாக இருந்து எதிர்கொள்வார் என்பதிலே எனக்கு எந்த கருத்தும் இல்லை.
ம். சரி,
இயற்கை சீற்றங்கள் பெரும் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் தன்னுடைய சுண்டு விரலிலாயே இவர் தடுத்து நிறுத்துவார் என்று கூட நான் என்னால் சொல்ல முடியும். அதற்கு நான் எனக்கு எந்த கூச்சமும் இல்லை. எனக்கு அப்படித்தான் அவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள்.
அதே தான் நான் கேட்கறேன், கூச்சமே இல்லையான்னு தான் கேட்கறேன்.
இல்லை, நிச்சயமாக ஒரு துளி கூட இல்லை. நான் கள அரசியலிலே இறங்கியிருப்பதால் இதை பற்றியெல்லாம் நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன், அசிங்கப்பட மாட்டேன், அவமானப்பட மாட்டேன் என்பதை இந்த இடத்திலே நான் திட்டவட்டமாக கூறுகின்றேன்.
தெரிஞ்சிருந்தா அந்த கட்சிக்கு நீங்க வந்திருக்க மாட்டீங்க, இதெல்லாம் இருந்திருந்தா, இல்லாததான் வந்தீங்க.
பிழைக்க தெரிந்தவன் பிழைப்பை தேடி
என்ன?
பயின்று கொண்டு பயணம் செய்து கொண்டே இருப்பான். அந்த இடத்திலே நான் பயணம் செய்கின்றேன், பிழைக்க தெரிந்திருக்கிறேன், பிழைக்க ஓடிக்கொண்டிருக்கின்றேன். இதில் என்ன தவறு என்று நான் இந்த இடத்திலே கேட்கிறேன்.
சரி, ஒரு தவறும் இல்லை, போலாம் போலாம், பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ இந்த தவெகவுல அடுத்த கட்ட இது எப்படி இருக்கும், எப்படி சர்வே பண்ணுவாங்க, இருந்த 2026க்கு அப்புறம் அந்த கட்சி இருக்குமா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இவர் தற்போது அனைவரையுமே எதிர்க்கிறார், சில விஷயங்களில் வாய்மூடி இருக்கிறார்.
ஆ.
ஆகையால் இவர் ஒரு சங்கியாக வலம் வருவார். இந்த தேர்தலில் தமிழக மக்களை வைத்து வேவு பார்க்கிறார்.
ஓ,
வேவு பார்ப்பது என்றால் தனக்கு எத்தனை வாக்குகள் வரும் என்று ஒரு கணக்கு போடுகிறார். அதற்கு தமிழ்நாட்டு இளிச்சவாயர்கள் போல இவருக்கு கண்ணுக்கு தெரிகிறது. அப்படியான ஒரு தலைவரை நாம் தவறவிடக்கூடாது. தேர்தலுக்கு முன்பே தமிழக மக்களை வைத்து சோதிக்கிறார், அவர்களை ஒரு பகடக்காயாக பயன்படுத்துகிறார். அதனால் அவர் எதிர்கட்சியாக வரலாம், ஆட்சியை பிடிக்க முடியாது என்பது நான் திட்டவட்டமாக சொல்கிறேன்.
சரி, 2026ல மாற்றம் மாற்றம்னு பேசுறீங்க, என்ன மாற்றத்தை கொண்டு வருவீங்க?
அதாவது தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக பல எண்ணற்ற திட்டங்களை இந்த தமிழக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றது. அந்த திட்டங்கள் மூலியமாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் நேரடியாக பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கலைஞர் உரிமை தொகை திட்டம் மூலியமாக இதுவரை 1.5 கோடிக்கும் மேலான பெண்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் 2.5 கோடி மக்கள்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். விடியல் பயணம், மகளிர் விடியல் பேருந்து பயணம் மூலியமாக சுமார் 730 கோடி பயனர்கள் பெண்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். நான் முதல்வன் திட்டத்தின் மூலியமாக இதுவரை 41 லட்சம் மாணவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். வெற்றி நிச்சயம் என்ற திட்டத்தின் மூலியமாக இதுவரை 15% வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
சார்
பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் மூலியமாக இதுவரை தமிழகமே போற்றும் திட்டமாக மாறி பல மாநிலங்கள் பல உலக நாடுகளும் இந்த திட்டத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கிறது. மருத்துவ சேவை விரிவாக்கம் தொடர்பாக 708 நகர சுகாதார மையங்கள், உடனடி மருத்துவ சேவை போன்ற திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. MSME தொழில் உதவி திட்டங்கள் மூலியமாக சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், கடன் உற்பத்தி தர உதவிகள், தொழில் பயிற்சிகள், புத்துயிர் தொழில் ஊக்கங்கள் என பல பேர் பயனடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பழங்குடியினர் திட்டங்களும் நான் என்னால் சொல்லிக்கொண்டு போய்கொண்டே இருக்க முடியும்.
சார்
இன்னும் பல திட்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது.
சார் ஒரு
நெல்லையிலே ஒரு கூட்டம் நடத்த இருக்கின்றது திமுக. அதற்கு ஒரு பல திட்டங்களை அந்த மாவட்டத்திற்காக அறிவிப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
சார் சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அப்படி இருக்கும் பொழுது சொல்லுங்கள்.
சார் இப்ப என்ன இன்டர்வியூல உட்காந்துருக்கீங்க, என்ன சேனல்ல உட்காந்துருக்கீங்க தெரியுதா இல்லையா?
என்னை
தேவையில்லாம டிஎம்கே பாசிட்டிவா பேசிட்டு இருக்கீங்க
இல்லை, நான் அந்த இடத்திலே இருந்து வந்ததனால் அந்த ரத்தம் எனக்குள் கலந்திருப்பதால் திடீரென்று உண்மை வெளியே வந்து விடுகிறது. என்னை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. நான் ஏன் இதை சொன்னேன் என்றால், அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள். vijay ஆட்சியை பிடிக்க முடியாது, எதிர்கட்சியாக வருவார். ஆமாம்,
சார். நீங்க இப்ப இந்த கட்சியில இருக்கீங்க சார், அதுக்கு நீங்க பாசிட்டிவா பேசணும்.
கொடுத்தா என்பதற்கு இவ்வளவுதான் பேச முடியும். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு தனி தொகை தேவைப்படுகிறது. அதற்கெல்லாம் நீங்கள் லாய்க்கில்லை என்று கூட நான் சொல்லுவேன். புரிகிறதா? நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் நான் என்ன சொல்வேன்? vijay சீனாவின் அதிபராகுவதற்கே தேர்வாகிவிட்டார். சீனா முழுவதும் கட்டவுட்டுகள் பறக்கின்றன. சீனா முழுவதும் பேனர்களும் போஸ்டர்களும் விஜயே நிறைந்திருக்கிறார். சீனா வர தேர்தலில் vijay அந்த இடத்திலே ஓட்டர் ஐடி வாங்கி அங்கே தேர்தலில் போட்டியிடுவார் என்று கூட சொல்லுவேன். நீங்கள் எவ்வளவு கொடுப்பீர்களோ அதற்கு தான் வேலை செய்ய முடியும்.
சொல்லுங்க சார். சார் தெளிவா கேட்கறேன், சத்தியமா உங்களுக்கு கூச்சம் இல்லைல்ல?
நிச்சயமாக இல்லை.
சரி சார், நன்றி.
நன்றி.